மனம் பாடுகின்ற துதி எல்லாம் குறை ஒன்றும் இல்லாத உன் பாடலாகும் மனம் உருகி பாடி அடி போற்றினேனே அருள்வாய் அருள்வாய் தீர்க்க வருவாய் சிறகிரியில் பணிவோர்க்கு துன்பம் ஒன்றும் இல்லையே பொருத்தருள்வாய் பொருத்தருள்வாய் சென்னிமலை ஆண்டவனே சத்தியின் பாலனே சென்னிமலை அமர்ந்த குருபரனே குன்றெல்லாம் குடிகொண்ட குகனே கார்த்திகேயனே ஞானத்தை பொழிந்திடும் தண்டபாணியே திருக்குமரனே மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா அசுரரை மாய்த்த மாலவன் மருகனே தேவர் குலம் காத்தவனே வஞ்சமில்லா மனநிலை தந்தருளும் திருக்குமரனே ஆவின